வணக்கம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்க கொள்கை படையாய் திரண்ட மக்களுக்கு என் மனம் நிறைந்த நன்றிகள் என முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது நன்றி தெரிவித்த அந்த மடலை வெளியிட்டிருக்கிறார். கடந்த 2 நாட்களில் மாநிலம் முழுவதும் 72 கழக மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. திமுக பொதுக்கூட்டங்களில் தன்னெழுச்சியாக திரண்ட பொதுமக்களுக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்று இதற்கு தற்பொழுது நன்றி தெரிவித்து முதல்வர் M.K.Stalin அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவினை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலும் மாவட்ட செயலாளர்கள் தலைமையிலும் இந்த கூட்டங்கள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. கூட்டம் ஓரணியில் தமிழ்நாடு கூட்டங்களில் வந்து பார்த்தோம்னால் பொதுமக்கள் உறுதிமொழி ஏற்றனர். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என இந்த உறுதிமொழி ஏற்றதற்கு தற்பொழுது நன்றி தெரிவித்து முதல்வர் M.K.Stalin அவர்கள் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். கடந்த 2 நாட்களில் தமிழகம் முழுவதும் தன்னெழுச்சியாக திரண்ட பொதுமக்கள் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டனர். அவர்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழியேற்றனர். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த பொதுக்கூட்டங்களை தற்பொழுது திமுக தலைமை கழக உத்தரவின் பேரில் மாவட்ட செயலாளர்கள் திறம்பட ஏற்பாடு செய்திருந்தனர். அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தற்பொழுது முதல்வர் அவர்கள் தெரிவித்து இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார்.